நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய யூடியூப் சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டுட்டே இருக்கேன். பிளேலிஸ்ட் சென்று பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம மேஷ ராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். பல மேன்மையான மாற்றங்களை அடைய அடையக்கூடிய ராசிகளில் முக்கியமான ராசியாக இருக்கக்கூடிய ராசி மேஷ ராசி. மேஷ ராசிக்கு ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் மே ஒன்றாம் தேதி முதல் வர இருக்கிறார். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் அமர்வது என்பது தன ரீதியான பிராப்தம், அதிகப்படியான தன லாபத்தையும், குடும்பத்திலே சுபிட்சங்களும், குடும்பம் அமையாதவர்களுக்கு விரைவில் குடும்பம் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையையும், ஒரு அற்புதமான தொழில் ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய, இப்போ இதுவரைக்கும் வேலை தொழில் எதுவுமே அமையாமல் இருக்குது. இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் அற்புதமான மாற்றங்களாக நிகழ இருக்குது மேஷ ராசிக்கு. ஏற்கனவே நிகழ்ந்த ராகு கேது பெயர்ச்சி, ராசியை விட்டு ராகு வெளியேறியது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். ராசியை விட்டு ராகு வெளியேறி மீனத்தில் இருக்கார். ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது, பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். ராசிக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் சனி பகவான் வீற்றிருப்பது என்பது நிறைய முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். பதினொன்றாம் இடத்துல பாவகிரகம் அமர்வது என்பது வேறு ஒரு நல்ல அமைப்பு. அது போன்ற ஒரு விஷயங்களை இதில் ஏற்படுத்துகிறார். இதுவரைக்கும் என்ன வெளிநாடு சம்பந்தமான முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அதற்கு உண்டான விஷயம் வந்து இப்போ சக்ஸஸ் ஆகும். திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரங்காலமாக இருக்குது. அனைத்து விஷயங்கள்லையுமேங்க இது வரைக்கும் இருந்த தடை தாமதம் அனைத்துமே விலகும். கடன் ரீதியான விஷயங்களில் கடுமையாக ஆட்பட்டு இருக்கேன், அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கடனை அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க. இது போன்ற அனைத்து விஷயங்களையும் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சியாக இந்த குரு பயிற்சி. ரெண்டில் குரு வராரு. பொதுவாகவே ராசிக்கு ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இது போன்ற இடங்களில் குரு பகவான் வரக்கூடிய காலகட்டம் அற்புதமான காலகட்டம். மேஷ ராசிக்கு கடந்த காலங்களில் நிகழ்ந்ததெல்லாம் சு சுத்தமாக சரியில்லாத அமைப்பு. ராசியில் ராகு இருந்து பதினெட்டு மாதம் படாதபாடு படுத்தினார். அது இப்போ தான் விலகுனது. ராகுக்கு இது பயிற்சி விலகியது. சனி பயிற்சி வந்தும் கூட, சனி பயிற்சி வந்தால் சிறப்பு என்ற அமைப்பு கூட அது கூட கொஞ்சம் சிறப்பு இல்லை. ஆனால் அதற்கு காரணம் குரு அங்கே உங்களுடைய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பாதிக்கப்பட்டிருந்தார். ராசியில் குரு இருந்து அவரை சனி மூன்றாம் பேராக பார்த்து கடுமையான பாவத்துவமாக குரு இருந்தார். இப்போ ராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் குரு பகவான் வீற்றிருப்பது, எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளையும் தொழிலில் மேலும் முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு, மேலும் தொழிலை விஸ்தரிப்பு விஸ்தரிப்பு செய்யக்கூடிய அமைப்பு, புதிய கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இதுவரைக்கும் தடை தாமதமாக பணம் கிடைக்காத இடத்துலேருந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு, எந்த முயற்சி எடுத்தாலும் அது உடனடியாக பலிதமாகக்கூடிய அமைப்பானது இந்த மேஷராசிக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி காலகட்டமானது இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. மேஷராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய நாளில் உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள குரு பகவான் கோயிலுக்கு சென்று வணங்கி வரலாம். அப்படி இல்லைன்னா சிவன் கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்தியை அன்று வணங்கி வந்து அவருக்கு உங்களுடைய பேரில் ஒரு அர்ச்சனை செய்து வருவது என்பது ஒரு சிறப்பான நல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ராசியாக இந்த மேஷ ராசிக்கு அமையுது அப்படின்னு சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.